இன்னைக்கு நம்ம ஓதக்கூடிய இந்த முழு குரானையும் முதல்ல தொகுத்த ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வாழ்நாள்ல பெரும் பகுதியை இதுக்காகவே செலவு செஞ்சாங்க. பல சஹாபாக்கள் இதுக்கான உதவியை செஞ்சிருக்காங்க. இவ்வளவு முயற்சிக்கு பிறகு அல்லாஹ் தெளிவான புத்தகமா நமக்கு கொடுத்த அல் குர்ஆனை நாம எப்படி பயன்படுத்துறோம்னு நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். சஹாபாக்களை போல குரானை தொகுக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. ஆனா அந்த குரானை அழகான முறையில ஓதக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதிகம் அதிகமா அல்லாஹ்வுடைய வார்த்தையான குரானை ஓதி அவனுடைய சக்கீனத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்குவானாக. அல்லாஹ்வுடைய வார்த்தைகளான குரானை ஓதுறது மூலியமா அல்லாஹ்வோட நேரடியான தொடர்புல நம்ம இருக்கோம். ஒவ்வொரு எழுத்துக்கும் நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்குது, இதயத்துக்கு அமைதியை தருது. இந்த குரான் கியாமத்துல நம்மளுக்கு பரிந்துரை செய்யும். குரான் ஓதக்கூடிய இடங்கள்ல மலக்குகள் வருவாங்க. உங்கள சிறந்தவங்க குரானை கத்துக்கிட்டு அதை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறவங்க தான்னு நபி சொல்லியிருக்காங்க. இவ்வளவு சிறப்புகள் நிறைஞ்ச குரானை தினமும் நம்ம ஓதுறனால இம்மையிலையும் மறுமையிலையும் நமக்கு பயன் தரக்கூடியதா இந்த குரான் இருக்கு. அல்லாஹ்வுடைய வார்த்தையான இந்த குரானை அதிகம் அதிகமா ஓதி அவனுடைய சகீனத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.